வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நாம கோயம்புத்தூர்ல இருக்கிற பரளிக்காடு ஈகோ ஃப்ரெண்ட்லி டூரிசம் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இதே போல ஈகோ ஃப்ரெண்ட்லி டூரிசம் ஸ்பாட் தமிழ்நாட்டில் ஆங்காங்க இருந்தாலும் இந்த இடத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நாம அடர்ந்த வனத்துல ஒரு நாள் நாம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த இடம் முழுக்க வனத்துறை கட்டுப்பாட்டு கீழே இருக்கு. அவர்கள் சில ஃபெசிலிட்டிஸும் நமக்கு இங்கே ப்ரொவைட் பண்றாங்க. இங்கே என்ட்ரி டிக்கெட்டா பெரியவர்களுக்கு அறநூறு ரூபாயும் சிறியவர்களுக்கு ஐநூறு ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. நாம இங்கே டிக்கெட் புக் பண்ணோம்னா ஆன்லைன்ல மட்டும் தான் நம்மளால டிக்கெட் புக் பண்ண முடியும். இங்க சனி ஞாயிறு மட்டும் தான் அலோவ் பண்றாங்க. மற்ற நாள் இங்க அனுமதிக்கிறது இல்லை. இந்த இடம் எப்படி இருக்கு, நாம பே பண்ற என்ட்ரி டிக்கெட் ஒர்த்தா, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இவர்கள் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்றத தான் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சியை முழுசா பாருங்க. நீங்க இன்கேஸ் பரளிக்காடு வர மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி நல்ல ஒரு கைடன்ஸா இருக்கும். சரி வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். பரளிக்காடு கோயம்புத்தூர்லேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பரளிக்காடுக்கு நம்ம வரணும்னா கோயம்புத்தூர்லேருந்து காரமடை வந்தோம்னா காரமடையிலேருந்து மஞ்சூர் போகிற வழியில் பில்லூர் டேம் இருக்கும். இந்த பில்லூர் டேம், இந்த டேம் ஒட்டிய பகுதியை தான் பரளிக்காடு அப்படின்னு அழைக்கிறாங்க. பரளிக்காடுக்கு நம்ம வரணும்னா நம்மளுடைய சொந்த வெஹிக்கிளில் மட்டும்தான் வர முடியும். அதுவும் ஃபோர் வீலரில் தான் பெரும்பாலும் எல்லாருமே வராங்க. இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் நல்லாவே இருக்குது. பார்க்கிங்கு பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இங்கே ரெஸ்ட் ரூம் நீட் அண்ட் க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே ஃபேமிலியோட ஃபோர் வீலரில் வந்தோம். ஃபோர் வீலரை இங்கே பார்க் பண்ணிவிட்டு நேராக உள்ளே போக ஆரம்பித்தோம்.
எல்லாம் நமக்கு அப்புறம் தான் அது மேலே பார்த்துக்குவாங்க.
உள்ளே போனதுமே welcome ட்ரிங்காக ஒரு சுக்கு காப்பி கொடுத்தாங்க. சுக்கு காப்பி குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. இங்கே வரவங்க உட்காரணுன்றதுக்காகவே பிளாஸ்டிக் சேர்ஸ்கள் நிறையா போடப்பட்டிருந்துச்சு. இங்கே நடுவில் பெரிய ஆலமரம் இருக்குது. இந்த ஆலமரத்தில் கைத்து ஊஞ்சல் அமைக்கப்பட்டிருந்துச்சு. இங்கே விளையாடுறதுக்கு வயது வரம்பெல்லாம் கிடையாது. வயது வரம்பு இல்லைன்றதுனாலேயே இங்கே எல்லாரும் ரொம்ப ஜாலியாக விளையாண்டாங்க. நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. சரியா பத்தரை மணி ஆச்சு. வாங்க பரிசல் சவாரி செய்ய போகலான்னு பில்லூர் டேமுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போனாங்க.
கம்மு, நம்மளும் போட் சவாரி வாங்கலாமா?
ஏய், நான் போகல, நீ போயிட்டு வாங்க.
இங்கே பரிசல் சவாரி செய்கிற எல்லோருக்குமே லைஃப் ஜாக்கெட் கொடுக்கப்படுது.
நிறைய
ரொம்ப பெருசா இருக்கு. ரேஸ் வைக்கலாமா? வா.
இது வரமாட்டேங்குது. இது என்னோட பெருசு. தண்ணி குடிக்கிற மாதிரியே இருக்கு.
இங்கே பரிசல் சவாரி செய்யும் போது ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பரிசல் ஓட்டுற அண்ணங்கிட்ட ஒரு முறை சுற்றி விடுங்க அப்படின்னு கேளுங்க. அவரு சுற்றி விடுவார். சுற்றி விட்டா எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள்.
அவன் இல்ல அப்படியே உட்காந்துருக்கான்.
ஜெய் ஹனுமான்,
ரோலர் கோஸ்டர் மாதிரி.
ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான்.
சூப்பர்ல, ஆமா சூப்பர் தான்.
பரிசல் சவாரி செய்து முடிச்சதுமே இங்கே லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறாங்க. லஞ்சில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே லஞ்ச் யார் செய்கிறாங்கன்னா இங்கே இருக்கிற பழங்குடியினர் செய்கிறாங்க. இந்த பரளிக்காடு நடத்தப்படுறதுனால இங்கே இருக்கிற பழங்குடியினருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குதுங்க. லஞ்சில் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வாழைப்பழம் ஒன்று கொடுக்குறாங்க. ஸ்வீட், வெஜிடபிள் ரைஸ், சப்பாத்தி, குருமா, கேழ்வரகு களி, தயிர் சாதம், ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ்க்கு ரசமும் கொடுக்குறாங்க. நான் வெஜிடேரியன் பார்த்தா சிக்கன் கிரேவி கொடுக்குறாங்க.
பாப்பா இங்க வா.
பாப்பா இங்க வா. தயிர் வேணுமா? தயிர் வச்சு தயிர் பச்சடி. ம், சிக்கன் அங்கே போடுவாங்க, வாங்கி.
லஞ்ச் முடிச்சதுமே அங்கேருந்து நம்மளை ஆற்றுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆற்றுல தண்ணி அதிகமாக போனால் நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வரமாட்டாங்களாம். நாங்கள் வந்த சமயத்தில் ஆற்றுல நார்மலாக தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதனால் நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆற்றுக்கிட்ட வந்ததுமே கூட வந்தவங்க எல்லாருமே தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் ஒரு பாதுகாப்பான இடம் பார்த்து தண்ணியில் இறங்கிட்டோங்க. ஒரு நாலு மணி ஆச்சு. இங்கே விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்றத நம்ம சொல்கிறதுக்காக. இது வனப்பகுதி அப்படின்றதுனால ஒரு அஞ்சு மணிக்கு மேலெலாம் அப்படியே இருட்டாயிடுமா, விலங்குகளுடைய நடமாட்டமும் இங்கே வந்துடும் அப்படின்றதுனால நாலு மணிலேருந்தே நம்மளை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல என்ட்ரி டிக்கெட்டாக அறநூறுபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த அறநூறுபா ஒர்த்தா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே அதுவும் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா இது போல் அப்படின்னு யோசிச்சா கண்டிப்பாகவே இது போல் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டங்க. இங்கே வனத்துறையினர் நமக்கு பாதுகாப்பான முறையில் எல்லாமே இங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாகவே இந்த இடம் ஒர்த் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். உங்களுக்கும் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு முறை வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக வேறு ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். நன்றி.